குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. நமது மனம் அமைதி பெற தினமும் ஓத வேண்டிய சுவாமிமலை திருப்புகழ் என்று காண்போம். பாதி மதி நதி போது மணி தடை நாதர் அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குரமகள் பாதும் பாதம் வருடிய மணவாளாம், காதும் ஒரு வழி காகமுற அருள் பாயன் அரி திருமருகோனே, காலனெனை அணுகாமல் உன் திருக்காலில் வழிபட அருள்வாயே. ஆதிய என்னோடு தேவர் சுரருலகு ஆளும் தகையரும் சிறை மீளாம் ஆடும் மயிலிலேறி அமரர்கள் சூழ வரவரும் இளையோனே, சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே, சூரனுடல் உறவாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. பிறைச்சந்திரனையும் கங்கையையும் மலர்களையும் சூடிக்கொண்டுள்ள சடைமுடியை உடையவரும் எப்பொருளுக்கும் இறைவனுமாகிய சிவபெருமான் பெற்றுள்ள பாலகுமார, தனிப்பெரும் தலைவா, கற்கண்டின் பாகினையும் கனிரசத்தையும் ஒத்த இனிய மொழி பேசும் வள்ளி நாயகியின் திருவடியை பிடித்து வணங்கிய மணவாளா, கொல்லுவதற்கென்று கனை விட்டும் அடைக்கலம் புகுந்ததனால் ஒரு கண்ணை கொடுத்து காகத்திற்கு அருள் புரிந்தவரும் மாய வல்லவருமாம் பாவநாசகருமாகிய நாராயணனின் மருகோனே, படைப்புத் தொழிலுக்கு தலைவனாகிய பிரம்மனும் ஏனைய தேவர்களும் தங்கள் உலகத்தில் வழக்கம் போல ஆளும்படி அவர்கள் சிறை மீட்டு ஆடும் மயிலின் மீது எழுந்து வருளி தேவர்கள் சூழ்ந்து பவனி வரும் என்றும் அகலா இளமையுடைய குமாரா, மாமரங்கள் வளம் பெற குளிர்ந்த சோலைகள் பல சூழ்ந்து விளங்கும் சுவாமி மலையில் எழுந்தருளியிருக்கும் குமரா, சூரனின் வஜ்ராக்கை பிளவுபடவும் கடல் பற்றவும் வேற்படை விட்டருளிய வல்லபத்தை உடைய பெருந்த பெருமிதம் மிக்க குமாரா, கூற்றுவன் என்னை அணுகாவண்ணம் உனது திருவடி தாமரைகள் இரண்டையும் வழிபட்டு உய்யுமாறு அருள் புரிவாயாக.